ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இன்றைக்கி பிள்ளையாருக்கு காலையிலே வந்து சாமி கும்பிடணும். இரண்டாம் நாள் சாமி கும்பிட போகிறோம். அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இரண்டாம் நாள் தம்பிக்கு ஒரே ஆசை, இந்த கொடையை மாலை எடுமா, கொடையை பார்க்கணும், கொடையை எடுக்கணும் எடுக்கணும்னு. அவர் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டார். இப்போ நம்ம வந்து இதான் செய்கிறோம். கொடை வாங்கணும்னு வாங்கிட்டு வந்தார் பிள்ளையாருக்கு. நேற்று காலையில் வாங்கலை. காலையிலே மாலை எடுமா, நான் பூஜை பண்ணணும் நான் பூஜை பண்ணணும்னு கிளம்பிட்டாரு. இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோம், அது விழுகாமல் மாலையிலே இருக்குது பாருங்கள். பெரிய அதிசயம். இங்கே பாருங்கள், மாலையை விட்டு கீழே விழுகலை. அதோடைய மடியில் இருந்த எலுமிச்சம்பழம் வச்சு சாமி கும்பிட்டேன். அது மாலையை விட்டு கீழே இறங்கலை. அதை அப்படியே எடுத்துருவோம். கீழே விழுகக்கூடாது, ஆனால் அப்படியே இருக்குது பாருங்கள், அதிசயம். இன்றைக்கும் அது பக்கத்துலேயே வச்சுருப்போம், மூணு நாள் வச்சுருப்போம். ஆளை காணுமேன்னு பார்க்குறீங்களா? பிள்ளையாருக்கு சாதம் கொஞ்சம் ரெடி பண்ணேன், அதை அடுப்பில் வச்சுட்டு வந்தேன். அதை எடுக்கிறதுக்காக போயிருந்தேன், வடித்து வச்சுட்டு.
இந்த கொடை கொடைக்காக நேற்று கோவிலுக்கு போயில வாங்கியே ஆகணும் அப்படின்னு வாங்கினாரு நம்மளுடைய தம்பி. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. என்னடா அது கற்பக விநாயகா. நம்ம வந்து இருபத்தி ஒரு பூவு இருபத்தி ஒரு இலை டே மூணு நாளுமே நீங்கள் செய்யணும். ஒரு நாள் மட்டும் செஞ்சால் பத்தாது, மூணு நாளுமே செய்யணும். இது வந்து வெள்ளை எருக்கலையோடைய வேர் வேர் கம்பு வேரில் அடியில் இருந்துச்சு சைடில், அதை உடச்சிட்டு வந்து இது வந்து சாமி கும்பிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து வெள்ளை எருக்கலை வேறு இல்லைன்னா அந்த குச்சி வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்மளுக்கு வெள்ளை இருக்கலை பூவும் கிடச்சிச்சு, நம்ம கையாலே நம்மளுக்கு பிள்ளையாருக்கு நம்ம பிள்ளையாருக்கு நம்ம அணு அணிவிச்சோம் வந்து கோர்த்து போட்டோம். எல்லாமே பாப்பா தான் போட்டா. காலையில் பசங்கள்னால அவசர அவசரமாக நம்மளால செய்ய முடியாது. அதனால பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மெதுவாக செய்யலாம். எப்படியும் ஒரு அவருக்கு சாப்பாடு வைக்கணும் டெய்லி, காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி வைக்கணும் நம்ம மூணு நேரமும் ரெண்டு நேரமும். அதனால சரின்னு நம்ம மெதுவாக செய்வோம், அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டுன்னு இப்போ தான் ரெடி பண்ணுறேன். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு டேப்லெட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அடுத்து நம்ம சாமி. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையிலே எனக்கு ஒரு மாதிரி வந்துச்சு, முடியல படுத்துருவோம், பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்த உடனே படுக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தால் பிள்ளையாரப்பா நம்ம படுக்கவே விடலை. அவர் எப்படியோ ஒரு போயிட்டு அவருக்கு போய் பூவு இலையெல்லாம் பிடுங்கி வ வர வச்சுட்டார் என்னைய. அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு, அவ்வளோ கண் வலி காது வலி எல்லாம் வந்துச்சு. ஆனால் பிள்ளையாரப்பா வந்து எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் இருக்கிறேன்னு அவர் என்னைய வந்து அவருக்கு சேவை செய்கிறதுக்காக எனக்கு வந்து நல்ல தைரியத்தை கொடுத்துருக்காரு. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு ஸ்கூலுக்கு அனுப்பும் போதெல்லாம் அப்பா ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம நேற்று வாங்கின முறம் முறத்துலேயே வந்து இப்போ விளக்கேற்ற போகிறோம், பிள்ளை மண் விளக்கில். அப்புறம் இது நான் சொல்ல மறந்துட்டேன், நேற்று எல்லாமே அள்ளி அள்ளி இங்கேயே வச்சுருந்தேன். இன்னைக்கு மாலையாகவே கோர்த்துட்டேன். அவருக்கு போட்டு அழகு பார்க்கலாம் அப்படின்னு பூவு இலை இருபத்தி ஒரு பூவு இலை எல்லாமே மாலையாகவே கோர்த்துட்டேன்.
அருகம்புல் அப்படி கிடைக்க உங்களுக்கு இந்த மாதிரி இலை எல்லாம் ஒவ்வொரு இலையும் இருக்குது சொல்லுங்க. கற்பூரவள்ளி இலையிலேருந்து இட்லி பூவிலேருந்து, ஆமாம் அந்த இது என்னது இந்த இதெல்லாம் இது பேர் வந்து கீழாநெல்லி வேறு, அப்புறம் வந்து இது இருக்குது பாருங்க, ஆடாதோட இல்லை இது பேர் என்ன, தொட்டா சிரிங்கி, எல்லா இலையும் இருபத்தி ஒரு இலை இதில் இருக்கிறது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் அருகம்புல்லில் இருபத்தி ஒரு பூ அருகம்புல் வச்சு நீங்கள் சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. ஒன்றும் கிடையாது, எல்லாமே கடவுள் ஏற்றுக்கிடுவார். சிம்பிளாக நம்ம செய்கிறதை ஏற்றுக்கிடுவார். நம்மளுடைய முருகர் பிள்ளையாரப்பா நம்மளுடைய எல்லா பூஜையும் ஏற்றுக்கொள்வார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையுமே வந்து நம்ம குப்பையாக போடாமல் எல்லா மலர்களும் பூவு இலைகளும் சேர்ந்து இந்த மாதிரி கட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து சந்தன குங்குமம் வைப்போம். ரோஸ் வாட்டர் திறக்கவே முடியல, திறக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பன்னீர் ஊற்றி சந்தனத்தை குழச்சி வச்சுருவோம். எல்லாருக்கும் ஹாய், காலை வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து விளக்குக்கு பொட்டு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணும். எப்பவும் வந்து நம்ம குத்து விளக்கு அதுவும் ஏற்றுவோம், இதுலையும் ஏற்றுவோம். இந்த முறை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கடவுள் நேற்று பிள்ளையாரப்பா நேற்று தான் வரணும், நே நான் வர்ற அன்னைக்கு தான் வரணும் அப்படின்னு நேற்று தான் கொடுத்தாரு நமக்கு. எருக்களம் பூவு, எருக்கள இலை எல்லாமே இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கோம் அந்த மாலையில். இந்த மாதிரி மாலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான வெத்தலை வச்சுருந்தேன் காணும். ம் பையன் நேற்றே ரசம் வச்சு குக்கரில் சாப்பாடு செஞ்சுட்டார், அம்மியில் அரைச்சி இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் எடுத்து விளாண்டுட்டு தான் கொடுத்தாரு நேற்று. ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் இதை வச்சு விளாண்டு. இங்கே பாருங்கள், இதில் வந்து நசுக்கி ரசம்லாம் வச்சு விளாண்டாங்க நேற்று நம்மளுடைய பையன்.
தண்ணி ஊற்றி அதில் வேற குக்கர் ரெண்டு விசில் ஆகவும் எந்த நீ உசிப்பி விடுமா நான் படுத்துக்கிறேம்மா அப்படின்லாம் விளாண்டாரு. இன்னைக்கு சாயந்தரம் வந்து பாப்பா இருக்காங்க மீன். இதில் வந்து அரிசி எங்களுக்கெல்லாம் தெரியும், சின்ன பிள்ளையில இதில் போட்டு அரிசியை போட்டு அரைச்சி இது பண்ணுவாங்க. இப்போ வந்து இப்போல்லாம் நம்ம பார்க்குறது ரேரு. இது வந்து எல்லாமே மண்ணில் உள்ளது தான், மண்ணில் உள்ளது. இதுதான் கடகம். நெல் அள்ளுவாங்க, அதுதான் அந்த காலத்துல எல்லாம் நெல் அள்ளி அளப்பாங்கள்ல, அது கடகம். இது வந்து உரல் தெரியும் எல்லாருக்குமே, ஆட்டுக்கல் தெரியும், இது அம்மிக்கல் தெரியும். இது வந்து கடகம். இது வந்து நம்ம இப்போ பிரசாதமும் வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஓகே, நெய் தீபம் ஏற்றுவோம். முறம் பாருங்க கொஞ்சம் சின்னமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கலாம், பரவாயில்ல. அதான் எது எது எப்பப்போ கிடைக்கணுமோ அப்பப்போ கிடைக்கும். நம்ம எதற்காகவும் அதை பற்றி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய உடம்பு தான் வேஸ்ட் ஆகும், கவலைகள் அதிகமாகும். அதனால எது எப்போ வரணும்னு இருக்குதோ அது வரும். எதற்கும் யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு, எதையுமே கொடுக்காம போக மாட்டாரு. எதுவுமே நம்மளை தேடி கண்டிப்பாக ஒரு நாள் வரும். இன்னைக்கு வரலைனாலும் இன்னொரு ஒரு நாள் எப்பவுமே அதே மாதிரி தான் உங்களுடைய எல்லாருக்குமே தெரியும். எல்லா பெண்களுக்குமே எல்லா வழிகளும் இருக்கின்றது. அந்த எல்லா வழியையும் தீர்த்து வைப்பார் நம்மளுடைய கணபதி, அனைத்து தெய்வங்களும். இன்றைக்கு வேணா வழியா இருக்கலாம், அதே வழி வந்து என்னைக்கும் சந்தோஷமாகும். யாரும் எதற்கும் கவலைப்படாதீங்க. பிள்ளையாரே ஒரு உதாரணம் தான் நம்மளுக்கு. நல்ல மனமா இருக்கு. மா மாலை இன்னும் வந்து வாடாம இருக்கு. நேற்று நேற்று காலையில இந்நேரம் வாங்கின மாலையே இன்னும் வாடாம இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு குட் நியூஸ்ங்க. நேற்று பிள்ளையார் எங்கள் வீட்டு வழியே வருவாரா வருவாரா என்னன்னு நினச்சிட்டே இருந்தோம்ல, கரெக்டாக வந்துட்டாருங்க. ஒம்போதரைக்கு வந்தார் எங்கள் வீட்டுக்கு. நாங்கள் ரெடியாக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த நேரம் வேகமாக ஓ வந்துட்டார் பிள்ளையார். எங்கள் வீட்டு வழியில் வந்தாங்க. வரமாட்டோம்னு சொன்னாங்க சிலர், எல்லாருமே இந்த பக்கம் வராது அப்படின்னு சொன்னாங்க. நேற்று நாங்கள் இந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த பிள்ளையார் பஞ்சமுக பிள்ளையார் அந்த வாகனம் வந்து நம்ம வீட்டு வழியாக தான் வந்துச்சு. ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்க முடியலை. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்தாரே அதுவே சந்தோஷம் தானே அப்படின்னு நாங்களும் சரின்னு விட்டுட்டோம். அடுத்த வருஷம் பார்ப்போம் கண்டிப்பாக. அவருக்கு செய்ய வேண்டிய அங்கேயே வந்து துண்டெல்லாம் எடுத்து சாத்திட்டோம், அங்கேயே கொடுத்தாங்க.
அச்சதையை வச்சுருந்தேன். அச்சதையை போட்டு விளக்கு கீழே ஏற்றுவோம். அப்புறம் இன்றைக்கி வந்து அவலும் பால், இது பால் சர்க்கரை போட்டு அம்மன் இது பிள்ளையாருக்கு வந்து பிரசாதம் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நட்ஸ் வச்சுருக்கேன். ஸ்வீட்டு, பால்கோவா, நல்ல ஸ்வீட்டானது எல்லாமே அனைத்து பிள்ளையாருக்கு இன்னைக்கு பிரசாதம். கற்பக விநாயகா கொடையை வச்சிருவோமா? கொடையும் வச்சிருவோமா? பையனுக்கு கொடையை எடுத்து கொடுத்து மாலையை போட்டு இன்னைக்கு கொடையை வைக்க முடியல வைக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டே போனார் அவர். இப்போ வந்துடுவார். நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே பார்ப்பார், மாலையை எடுத்தாச்சா அப்படின்னு. கற்பக விநாயகா க மாதுளம்பழம் பூவெல்லாம் கோர்த்துருக்கேன் பாருங்கள். இதில் எல்லா வகையான பூவு இலையும் சேர்ந்துருக்கு. ஓகே, நம்மளுக்கு வந்து சாமிக்கு இந்த பூ தான். இதை வச்சு பிள்ளையார் அப்படி நிற்க வைப்போம். இப்படி நிற்கட்டும் கூட. ஆஹா அப்பா, இப்போ எப்படி இருக்கார் பாருங்க. ஓகே, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட இறக்கி வைக்கலாமோ? விநாயகர் ரோஸ் வாட்டர் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. கம்பு இருக்குது இதில். Wow super. சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் விரித்து விடலாம். விரித்து விடுவோம். Wow super.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஐந்து கரத்தினை ஞான முகத்தினை இந்தி இளம்பினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நேரு துன்பம் யாவையும் தீர்த்து வைப்பவர் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடும் மண்ணினாலே செய்திடும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் வைத்து புகழ்வார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார், கண்ணை மூடி தூங்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் செய்வார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஓம் சுமுகாய நமக நம. ஓம் ஏகந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணிய நமக. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயக நம. ஓம் தூமதேவே நம. ஓம் கண கணாத்தியக்ஷாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜனாய நம. ஓம் அக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் கேரம்பாய நம. ஓம் ஸ்காந்த பூர்வஷ்ய நம. ஓம் சித்தி விநாயக நம. ஓம் ஸ்ரீ மகாரா கணபதியே நம. விநாயகனே வினை தீர்ப்பவனே, பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம் ஊற்றுறோம். ஓம் சக்தி ஓம் சக்தி மகாலட்சுமி அஷ்டலட்சுமி. ஓம் ஐங்கர கணபதியே அருவரம் மாறி தருபவனே. ஓம் ஐந்தையில் நாயகனே ஸ்ரீ கணேசே சரணம் ஐயா. கற்பகநாத நமோ நமோ. கணபதி தேவா நமோ நமோ. கஜமுகநாத நமோ நமோ. காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே. ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா.